இடத்துலயும் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ரெண்டு பெரிய பெரிய தட்டு வந்திருக்குது. உங்க பாக்கெட்ல இருக்கிறது வந்து உட்கார்றதுக்கு. ஸோ முடிந்தவரை அது பண்ணலாம். இப்போ ஜோடிச்சிருக்காங்க. இந்த தாலாட்டு எப்படி நடத்தணும் அப்படின்னா எனக்கு அந்த கடைசியில் இருக்கிறவங்க முகமே தெரிய மாட்டேங்குது. நான் மிகைப்படுத்தி சொல்றேன்னு நினைக்கிறேன். எந்த ஊர்லயாவது இந்த மாதிரி கடைசியில் இருக்கிறவங்க யாருன்னே தெரியாத மாதிரி எங்கேயாவது இருந்திருக்கா? இவ்வளவு பேர் இருக்கிறீங்க. இந்த முதல்வர் என்ன பண்ணாங்க, மந்திரம் தந்திரம் பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ இவ்வளவு பெரிய தாலாட்டை வச்சா பொழுது வெடிஞ்சிரும். அடுத்த நிகழ்ச்சிக்கு ரெடியா வந்து இருக்காங்க. எங்க? சென்னையில இருந்து. இப்ப நான் என்ன பண்றது? நான் ஒரு ஊர்ல வடநாட்டு ப- தாலாட்டுக்கு போயிருந்தேன். அது இதை விட இன்னும் பெரிய டபுள் மடங்கு. என்ன பண்ணாங்க தெரியுங்களா? நீட்டா ஒரு கயிறை தூக்கி போட்டாங்க கடைசி வரலும். அங்கங்க தேர் இழுக்கிறல்ல, சித்தாமூர் தேர், அந்த மாதிரி ஒரே தாலாட்டு முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி பண்ணிடலாமா? ஆனா எங்ககிட்ட அவ்வளவு நீட்டு கயிறு இல்லை. அதனால முதல்ல இன்றைய உபயதாரர்கள் வந்து தாலாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் வந்து கும்பலா வந்து தாலாட்டிட்டு கையை தொட்டா போதும், ஜனபாலகன் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிடுவார். அதனால நாலஞ்சு தடவை இழுத்தாதான் ஆசீர்வாதம் கிடைக்கும், ஒரு தடவையில கிடைக்காது அப்படின்லாம் நினைக்க வேணாம். பாவனை பாவனைக்கேற்பதான் பயன். அதனால பாவனம் பவ விநாசனம். எப்படி நீங்க பாவம் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ தாலாட்டி நீங்க முடிச்சிடணும். இதுலயும் எல்லாரும் வந்தீங்கன்னா கஷ்டம். வரிசையா தான் வந்து தாலாட்ட முடியா இருக்கும். வந்து தாலாட்டிட்டு உங்க இடத்துக்கு போகணும். எப்படி வரிசை பண்றதுன்னு எனக்கு புரியல. நடுவுல நேத்து கேப் விட்டுருந்தாங்க. அப்புறம் கேப் கடைசியில ஜன கூட்டம் வந்தது, முடியல. இப்போ கேப்பே இல்லை. நான் என்ன பண்றது? நீங்களா தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். ம் அதனால கொஞ்சம் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழாம வரிசையா வந்து, இப்ப வாலண்டியர் இருக்காங்களா, கொஞ்சம் அவங்கள லைன் படுத்தி விடுங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ தாலாட்டு நிகழ்ச்சியை நாம் முடிப்பதற்கு முயற்சி செய்கிறோம். அங்க அதுல மஞ்சள் அரிசி, மஞ்சள் அரிசி. பாலனா ஸ்தாபனா புஷ்பாஞ்சலி ஸ்வஸ்திக் போட்டு. ऋषभेश्वर ஜினபாலகே அஸ்மின் பாலிகாயாம் அத்ர உபவிஷத்தே உபவிஷத்தே. உட்கார வைங்க, ஸ்தாபனம் பண்ணுங்க. எவ்வளோ ஜினபாலகனுக்கு, எவ்வளோ ரிஷபேஸ்வர ஜினபாலகே, எவ்வளோ ஆதிநாத ஜினபாலகனுக்கு.
ஜெய் ஜெய். இப்போ வாலண்டியர்ஸ்லாம் வாங்கப்பா. சுதாகர், குமார் எல்லாம் கொஞ்சம் லைன் பற்றி விடுங்கப்பா, வாங்கப்பா.
நீங்களும் போங்க, எல்லாருமே போங்க.
தாலாட்டு பாட்டு பாடுறவங்க இந்த சைடு வந்து தாலாட்டு பாட்டு அப்படி போயிடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு வந்து லெஃப்ட் போயிடுங்க. நான் நான் இந்த பக்கத்துல இருந்து ரைட் சொன்னேன், உங்களுக்கு லெஃப்ட்ல வந்து ரைட்ல போயிடுங்க.
வாங்க, வாங்க, போய் தாலாட்டலாம்.
லைனா வரும்.
தாலாட்டு பாட்டு முதல்ல மரபுப்படி பா நாங்க பாடிடுவோம், அப்புறம் தான் மற்றவங்க. தாலாட்டு பாட்டு மரபுப்படி நாங்க பாடுவோம். ஆ, நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அப்புறம் நான் நான் வந்து எல்லாரும் அவங்க மட்டும் இல்லைன்னா நான் ஆ? ஜனமாதா பிதா இன்றைய உபயதாரர் முதல்ல தாலாட்டிடுவாங்க. சகோதர மேந்தர்களும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க வரமாட்டாங்க இப்போ. ஜனமாதா பிதா அவர் முடியலன்னா விட்டுருப்பாங்க.
சான்றோர்களே, தாலாட்டுறதுக்கு முன்ன கொஞ்சம் கவனிங்க. நீங்கெல்லாம் எப்படி தாலாட்டுவீங்க? மாமா அடிச்சானா மல்லிப்பூ, எனக்கு தெரியல அந்த பாட்டுலாம். இவன் அடிச்சானா அவன் அடிச்சானா, யார் ஒன்று அடிச்சது, கிள்னது திட்டினது, இப்படிதான் நாம பாட்டு பாடுறோம். இல்லைன்னா ஆறாரோ ஆறரிரோன்னு பாடுவோம். ஆறாரோ ஆறரிரோன்னு பாடுறோம். அதுக்கு என்ன பொருள் தெரியுங்களா? இப்ப இப்பயே வந்து நின்றுட்டாங்க. யார் யாரோ யார் அரிரோ, அததான் தூய தமிழ்ல ஆறாரோ ஆறரிரோ. இந்த பொருள் எப்போவாவது யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? என் கண்ணே, என் மூக்கே, என் வாயே, என் உயிருக்கு உயிரே அப்படின்னு தான் நாம நினைச்சுக்கிறோம். ஆனா தாலாட்டு பாட்டுல யார் யாரோ யார் அறிரோ, நீ யாரோ நான் யாரோ, இப்ப நீ எனக்கு வந்து பிறந்திருக்க, போன பிறவில நீ எங்க இருந்தே எனக்கு தெரியாது, நான் எங்க இருந்தேனோ எனக்கும் தெரியாது. அந்த பொருள்ல தான் இந்த பாட் பாட்டை நாம பாடுறோம். இதே மாதிரி ஒரு தாலாட்டை சுபச்சந்திர ஆச்சாரியர் என்பவர் சம்ஸ்கிருதத்துல ஒரு தாலாட்டு பாடல் எழுதியிருக்காரு. அவர் ஒரு அரசனுக்காக அரசனுக்காக எழுதினார், அரச குமார குமாரனுக்காக. அந்த தாலாட்டு பாட்டை குந்த குந்த ஆச்சாரியருடைய தாயார் அவருடைய குழந்தைக்காக தாலாட்டு பாடினார். இந்த மந்தாச்சலான்னு ஒரு தாய் இருந்தாங்க, அரசகுமாரி. அந்த மந்தாச்சல அரசகுமாரி இந்த தாலாட்டை பாட்டி, சுபச்சந்திராச்சாரிய எழுதின தாலாட்டை பாட்டி பா பாடி பாடி குழந்தையை தாலாட்டினா அந்த குழந்தையெல்லாம் தீட்சை வச்சுன்னு போயிட்டான். ஒண்ணு கூட இல்லையா வீட்டுல. அரசன் பார்த்தானா, என்னம்மா இது, எல்லா குழந்தையும் துறவேற்றுட்டா நமக்குன்னு இப்ப கடைசி காலத்துக்கு வேணாமா அப்படிதான் நம்ம வள நினைச்சு வளர்க்குறோம். கடைசியில் அதுங்க டைம் பை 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 டாட்டான்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, இல்லை வேற எங்கன்னா போயிடுறாங்க தொழில் நிமித்தமா. ஆக ஒரு குழந்தை கூட இல்லையே அப்படின்னு நினைக்கும் போதுதான் நான் என்னங்க பண்றது, இந்த தாலாட்டு பாட்டு பாடனா குழந்தைகளுக்கு வைராக்கியம் வந்துடுத்து, துறவுக்கு போயிடுத்து, இந்த தாலாட்டு பாட்டால தான் அப்படி ஆச்சுன்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். அதே தாலாட்டு பாட்டை தான் குந்த குந்தருடைய தாயாரும் பாட குந்த குந்தரும் எட்டு வயசுலேயே துறந்து போயிட்டார். இப்ப அந்த பாட்டை தான் நான் பாட போறேன். நல்ல வேளை எங்க குழந்தைங்களுக்கு வந்து பாடிடாதீங்கன்னா அதுங்க. நான் இது சும்மா கிண்டலுக்கு ஜோக்குக்கு சொல்லலை, உண்மை கதை இதுல இருக்குது, அதை தான் சொல்றேன். ஆதிநாதருக்கு தான் நீங்க தாராளமா பாடுங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. பாடினாலும் பாடாட்டாலும் அவர் துறந்து தான் போயிட்டாரு. இந்த மாதிரியான தத்துவ ரீதியான தாலாட்டு பாடல்களை நம்முடைய குழந்தைகளுக்கு பாடி தாலாட்டினால் இன்று பாதை மாறி செல்கின்ற நம்முடைய எத்தனையோ குழந்தைகள் சரியான பாதையிலே பயணிப்பதற்கு அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். ஆனால் நாம் எதை எதையோ பாட்டுட்டு எதை எதையோ போட்டுட்டு சினிமா பாட்டை கூட போட்டு விட்டுட்டு குழந்தைங்களுக்கு இந்த சாப்பாடு ஊட்டுறது கூட அப்படிதான் பண்றோம். மொபைலை கொடுத்துட்டு பாடுற குழந்தைன்னு ஓட்டுறோம். இப்படிலாம் நான் போயிட்டு இருக்க உலகம், நாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இந்த தாலாட்டு பாட்டினுடைய கருத்து சம்ஸ்கிருதத்திலேயே இருக்கக்கூடிய ஸ்லோகத்துக்கு ஏற்ப தமிழிலே திருவருட்கவிஞர் புலவர் தொ. ஜம்புகுமாரன் எழுதியிருக்கார். ரெண்டும் ஏறக்குறைய ஒரே மெட்டில் அமைந்த பாடல். நான் அடிக்கடி அவரை நினைக்க வேண்டியதா இருக்கு. அவர் இப்படிப்பட்ட பாடல்களை எழுதவில்லை என்றால் நாம் வெறும் சம்ஸ்கிருத ஸ்லோகத்தோடு தான் பஞ்சகல்யாண விழாவை நடத்த முடியாது இருந்திருக்கும். ஆக தெளிவாக நாம் புரிந்து கொள்வதற்கு அவருடைய பாடல்கள் நமக்கு துணை நிற்கின்றன என்பதை கூறி ஆரம்பிக்கிறேன். சித்தோசி புத்தோசி நீரஞ்சனோசி சம்சார மாயா பரிவர்ஜிதோசி சரீர பின்ன த்யஜ சர்வ சேஷ்டாம் மந்தாலசா வாக்கியமுபாசி புத்திர மந்தாலசா வாக்கியமுபாசி புத்திர. என்ன ஒண்ணு நினைவு கூறணும், நீங்க அப்படியே வாசிச்சுட்டே இருங்க. இந்த மந்தாசலா தாலாட்டு பாட்டை நமக்கு பீடாதிபதி அவர்கள் பெரியவர் அமர்ந்திருக்கிறார். அவர் இந்த சம்ஸ்கிருத பாடலை பாடுவார், தமிழ்ல புலவர் பாடுவார். சில நேரத்துல தமிழ்ல மடாதிபதி அவர்கள் பாடுவாங்க, புலவர் சம்ஸ்கிருத பாடல்கள் பாடுவாங்க. அப்படி பல பஞ்ச கல்யாணங்களை ரெண்டு பேரும் மாறி மாறி பாடுறத நான் கேட்டுட்டு இப்ப எனக்கு என்ன தெரியுதோ அந்த அடிப்படையில நான் பாடுறேன். ஏன்னா இங்க பெரியவர் இருக்கிறாரு, அவருக்கு இப்போ பாடணும்னு துள்ளுது, அவருடைய உணர்வுகள் துள்ளி கொண்டிருக்கின்றன. ஆனா சூழ்நிலை அவரால் இப்ப பாட முடியல. இருந்தாலும் உள்ளுக்குள்ள மனசுல பாடிக்கிட்டு தான் இருக்கார். சித்தோசி புத்தோசி நீரஞ்சனோசி சம்சார மாயா பரிவர்ஜிதோசி சரீர பின்ன த்யஜ சர்வ சேஷ்டாம் மந்தாலசா வாக்கியமுபாசி புத்திர மந்தாலசா வாக்கியமுபாசி புத்திர. மகனே மதியார்ந்த புத்தன் மகனே நீ சித்தன் மதியார்ந்த புத்தன் மாசேரும் பவமென்னும் ஆற்றை கடந்தோன் மாசேரும் பவமென்னும் ஆற்றை கடந்தோன் மகனே தேகத்தை வேறாக நினைவாய் மந்தாலசா சொல்லை மனதிலே கொள்வாய் மந்தாலசா சொல்லை மனதிலே கொள்வாய். ஆராரோ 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 ஆரோ அழகில ஜீவனே அமுதணியாரோ. இந்த கருத்து மேல கவனம் போடுறீங்கன்னா உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். ஜாதாசி திருஷ்டாசி பரமாத்ம ரூபி ஜாதாசி திருஷ்டாசி பரமாத்ம ரூபி த்வமகண்ட ரூபோசி குணாலயோசி த்வமகண்ட ரூபோசி குணாலயோசி ஜிதேந்திரியஸ்த்வம் த்யஜமான முத்ராம் ஜிதேந்திரியஸ்த்வம் த்யஜமான முத்ராம் மந்தாலசா வாக்கியமுபாசி புத்திர மந்தாலசா வாக்கியமுபாசி புத்திர.
கூட்டம் சேராதீங்க, கூட்டம் சேராதீங்க, அந்த பக்கம் வராதீங்க, அந்த பக்கம் வராதீங்க, தயவு செய்து. கூட்டம் சேராதீங்க, அந்த பக்கம் வராதீங்க. திட்டுறாங்க.
அறிவோனும் நீ பொருளை காண்போனும் நீயே அறிவோனும் நீ பொருளை காண்போனும் நீயே அளவேட்டு உரை கோண உருவனும் நீயே அளவேட்டு உரை கோண உருவனும் நீயே மறுவீல குணமூரை பொறிவல்லும் நீயே மறுவீல குணமூரை பொறிவல்லும் நீயே மந்தால சாவுரையை மனம் கொள்ளுவாயே மந்தால சாவுரையை மனம் கொள்ளுவாயே.
அந்த பக்கம் வராதீங்க. முதல்ல விதிக்கால செய்யறவங்க யாரும் நின்னுதான் சொல்லிக்கோங்க. ஏங்க தயவு செய்து சொல்லுங்க, அந்த பக்கம் வராதீங்க, அந்த பக்கம் வராதீங்க.
ஆரோ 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 ஆரோ. சாந்தோஷி தாத்தோசி வீணா शान्तोषि धातोषि विनाशहीन सिद्ध स्वरूपोऽसि कलङ्कमुक्त सिद्ध स्वरूपोऽसि कलङ्कमुक्त ज्योति स्वरूपोऽसि विमुञ्च मायां ज्योति स्वरूपोऽसि विमुञ्च मायां मन्दालसा वाक्यमुपास्वपुत्र मन्दालसा वाक्यमुपास्वपुत्र मन्दालसा वाक्यमुपास्वपुत्र।
ஏங்க அந்த பக்கம் வராதீங்கன்னா ஏங்க வரீங்க? தயவு செஞ்சு அந்த பக்கம் வராதீங்க.
சாந்தனும் நீ கருணை சாஸ்வத நீயே, சாந்தனும் நீ கருணை சாஸ்வத நீயே, சச்சித்த ரூபன கலங்க நீயே, சச்சித்த ரூபன கலங்கனும் நீயே.
ஒரு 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 ஆளா நின்னுங்க, லைனா வாங்க. ஒரு ஒரு ஆளா, ஒரு ஒரு ஆளா, ஒரு ஒரு ஆளா லைன்ல நின்னுங்க.
மாந்தலில் ஜோதி நீ மாயம் அளிப்பாய், மாந்தலில் ஜோதி நீ மாயம் அளிப்பாய், மந்தாலசா உரையை மனதிலே வைப்பாய், மந்தாலசா உரையை மனதிலே வைப்பாய், மந்தாலசா உரையை மனதிலே வைப்பாய்.
ஒரு ஒரு ஆளா லைன்ல வாங்க, ஒரு ஒரு ஆளா.
ஆராரோ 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 ஆரோ அழிவில்லா ஜீவனி அமுதனி யாரோ.
நாலு பேர் முடியும் போது அனுப்புங்க.
ஏகோசி முக்தோசி சிதாத்மகோசி, ஏகோசி முக்தோசி சிதாத்மகோசி, சித்ரூப பாவோசி சிரந்தனோசி, சித்ரூப பாவோசி சிரந்தனோசி. அலட்ச பாவோ ஜஹி தேக மோகம், அலட்ச பாவோ ஜஹி தேக மோகம், மந்தாலசா வாக்கியமுபாஸ்வபுத்திர, மந்தாலசா வாக்கியமுபாஸ்வபுத்திர. ஏகன்னி முக்தன்னி அறிவோனும் நீயே, ஏகன் முத்தன் நீ அறிவோனும் நீயே, இலக்கிலா நிலையை நீ இக்கணம் விடுப்பாய், இலக்கிலா நிலையை நீ இக்கணம் விடுப்பாய். மார்கதி தடுத்திடும் மோகம் ஒழிப்பாய், மார்கதி தடுத்திடும் மோகம் ஒழிப்பாய். மந்தால சாவுரையை மனத்திலே வைப்பாய், மந்தால சாவுரையை மனத்திலே வைப்பாய். ஆராரோ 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 ஆரோ, ஆயிலா ஜீவனே அமுதனே ஆரோ, அழிவிலா ஜீவனே அமுதனே ஆரோ.
அண்ணா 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 இங்கே பாருண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் தெரியும்ண்ணா.
நிஷ்காமதாமோசி விகர்ம ரூபோ, நிஷ்காமதாமோசி விகர்ம ரூபோ, ரத்னத்ரயாத்மோசி பரம் பவித்ரம், ரத்னத்ரயாத்மோசி பரம் பவித்ரம். வேத்தாசி சேதோசி விமுஞ்ச காமம், வேத்தாசி சேதோசி விமுஞ்ச காமம். மந்தாலசா வாக்கியமுபாஸ்வபுத்திர, மந்தாலசா வாக்கியமுபாஸ்வபுத்திர, மந்தாலசா வாக்கியமுபாஸ்வபுத்திர. ஆசையற்ற ஒளி ரூபனும் நீயே, ஆசையற்ற ஒளி ரூபனும் நீயே, அழிவினை அற்ற மும்மணி மாலை நீயே, அழிவினை அற்ற மும்மணி மாலை நீயே. மாசற்ற அறிவல்லை மடிமோகம் விடுவாய், மாசற்ற அறிவன் நீ மடிமோகம் விடுவாய். மந்தால சாவுரையை மனதிலே கொள்வாய், மந்தால சாவுரையை மனதிலே கொள்வாய். ஆராரோ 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 ஆரோ, அழிவிலா ஜீவனே அமுதனே ஆரோ.
பிரமாதமுக்தோசி சுச்சி நிர்மலோசி, பிரமாதமுக்தோசி சுச்சி நிர்மலோசி, அனந்த போதாதி சதுஷ்டயோசி, அனந்த போதாதி சதுஷ்டயோசி. பிரம்மாசி ரக்ஷஸ்வ சீதாத்மரூபம், பிரம்மாசி ரக்ஷஸ்வ சீதாத்மரூபம், மந்தாலசா வாக்கியமுபாஸ்வபுத்திர, மந்தாலசா வாக்கியமுபாஸ்வபுத்திர. அறியாமையிருள் நீங்க அகலங்கனாவாய், அறியாமையிருள் நீங்க அகலங்கனாவாய், அளவிலா ஞானங்கள் அமைவூரப் பெறுவாய், அளவிலா ஞானங்கள் அமைவூரப் பெறுவாய். மறைபூகழ் பிரமமேன மகிழுருவம் ஆவாய், மறைபூகழ் பிரமமேன மகிழுருவம் ஆவாய். மந்தாலசா உரையை மனதிலே கொள்வாய்.